நிறைய ஆர்கியூமெண்ட்டு, பொய் மேலே பொய் பேசுகிறது, அவரோட ரியல் இன்டென்ஷன் என்ன, உலகத்துக்கே ஒரு தாதா வேலை பண்ணுது, பல நாடுகளோட அழிவுக்கு காரணம் அப்படின்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற அந்த பொய்யை திரும்ப திரும்ப டேப் ரெக்கார்ட் தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி நமக்கெல்லாம் போட்டு போட்டு காட்டிகிட்டே இருக்காங்க. ஓட விடப்பட்ட ஜெலன்ஸ்கி அல்லது ஓடி போன ஜெலன்ஸ்கி இப்படி தான் வந்துட்டு சொல்லணும். அது என்ன, இப்போ ஒரு 2 நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கியும் நடந்த அந்த அவங்க 2 பேருக்கும் இடையில நடந்த அந்த ஒரு வாய் வார்த்தை, வாய் தகராறு தான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இன்டர்நெட் முழுசும் வந்து 2 நாளாக 3 நிமிஷம் இந்த வைரல் கிளிப் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஓவல் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லப்படுற அமெரிக்க வெள்ளை மாளிகையில் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில் நடந்த அந்த உரையாடல்கள் ஒரு ஃபார்மலாக ஒரு டிப்ளமேட்டிக்காக இருந்திருக்க வேண்டிய அந்த டிஸ்கஷன் திடீர்னு வந்து 2 பேருக்குமே இடையில் ஒரு வாய் வார்த்தையாக மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. இன்டர்நெட்டில் இந்த 3 நிமிஷம் வைரல் அந்த அந்த வைரல் கிளிப்பை வச்சுக்கிட்டே ஜெலன்ஸ்கி தான் வந்துட்டு ஒரு ரொம்ப பாவப்பட்ட ஒரு மனிதர் போலவும், அவங்க ஜெலன்ஸ்கியை வந்து ட்ரம்ப்பும் ஜேடி வேன்ஸ்னு சொல்லப்படுற அந்த துணை அதிபர் 2 பேருமே சேர்ந்து வந்து ஒரு கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பேச்சு தான் வந்து நிறைய பேர் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து ஜெலன்ஸ்கி மேலே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பச்சாதாபம், அவர் வந்துட்டு ரொம்ப ஒரு அன்ஃபேராக வந்து ட்ரீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இன்டர்நெட்டு முழுக்கவே இருக்குது. ஆனால் இதில் வந்துட்டு உண்மை என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு வேறு. என்ன அப்படின்னா 50 நிமிஷங்களுக்கு ஓடக்கூடிய அந்த முழு வீடியோவையும் மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 40 நிமிஷத்துக்கு ட்ரம்ப் வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்துட்டு தன்னுடைய அந்த பேஷன்ஸ், அந்த பொறுமையை வந்துட்டு காத்தார். ஆனால் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணியிருக்காரு, அந்த 40 நிமிஷமே நிறைய ஆர்கியூமெண்ட்டு, பொய் மேலே பொய் பேசுகிறது, அவரோட ரியல் இன்டென்ஷன் என்ன, என்ன தான் அவருடைய உண்மையான என்ன உண்மையாக வந்துட்டு அவருடைய எண்ணம் என்ன அப்படின்றத அது ரொம்ப தெளிவாக வந்துட்டு சொல்லிச்சு. இது இப்போ புவிசார் அரசியலை உற்று நோக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஜெலன்ஸ்கியோட ஆர்கியூமெண்ட்லாம் எவ்வளோ தவறாக இருந்துச்சு, ஒரு பொய் இருந்துச்சு, பாடி லாங்குவேஜ் எப்படி வந்துட்டு தப்பு தப்பாக இருந்துச்சு அப்படின்றது ஒட்டுமொத்தமாக தெரியும். ஸோ இந்த ஓவல் ஆஃபீஸ்ன்னு சொல்லப்படுற இந்த வெள்ளை மாளிகையோட அமெரிக்க அதிபர் ஆஃபீஸில் என்ன தான் உண்மையாக நடந்துச்சு, வாங்க பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் கணேஷ் அருணாடன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மிஸ்டர் உலகம், புவிசார் அரசியலை ஜியோ பாலிட்டிக்ஸை ஆழமாக அலசுகிற முதல் தமிழ் சேனல். முதல்ல அந்த ஜெலன்ஸ்கியோட பாடி லாங்குவேஜ் அதை வந்துட்டு எடுத்து பேசுவோம், அலசுவோம். ஒரு அரகன்ஸ், அதாவது ஒரு டெஸ்பரேஷன் இருந்துச்சா, ஒரு திமிர்த்தனம் இருந்துச்சா அப்படின்னா ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். முதல்ல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஜெலன்ஸ்கியோட பாடி லாங்குவேஜ் வந்து நிறைய பேசிச்சு. இது வந்துட்டு ஒரு சைக்காலஜி அனலைஸ் பண்ணுறவங்களுக்கும் பாடி லாங்குவேஜ்க்கும் அவங்களுடைய அந்த வார்த்தைகளுக்கும் என்ன மாதிரியான ஒரு கேப் இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு கிடைச்ச இந்த ஒரு வீடியோ வந்துட்டு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் தான். முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா டிஃபென்சிவாகவே இருந்தார். அதாவது அவங்க ட்ரம்ப்புக்கும் வேன்ஸும் சொல்கிறதுக்கு ஆர்கியூமெண்ட் அவர் பண்ணிகிட்டே இருக்கார். இப்போது என்னதான் இருந்தாலும் ட்ரம்ப்பு வேன்ஸ் வந்துட்டு அமெரிக்கா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு தன்மை கொஞ்சம் இருந்திருக்கணும். அமெரிக்கா வந்துட்டு உலகத்துக்கே ஒரு தாதா வேலை பண்ணுது, பல நாடுகளோட அழிவுக்கு காரணம் அப்படின்றதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் வந்து மறுக்கிறதுக்கே இல்லை. கண்டிப்பாக வந்து அமெரிக்கா வந்துட்டு has to be put down, no doubt about that. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்துட்டு ஒரு ரியாலிசம், அது யதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த யதார்த்தத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கொஞ்சம் அவரை விட்டு கொடுத்துட்டு போயிருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். ஆனால் அந்த விட்டு கொடுக்கும் தன்மையும் அது வந்து சுத்தமாக வந்து ஜெலன்ஸ்கியோட பேச்சில் இல்லவே இல்லை. ஃபிஜிட்டியாக இருக்கார், ரொம்ப டிஃபென்சிவாக வந்துட்டு ஆர்கியூ பண்ணுறாரு, விசிபிளாக வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டே இருக்கார். இது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக அவருடைய அந்த ஆர்கியூமெண்ட்டில் தெரியுது. ஆனால் அந்த முழு வீடியோ 50 நிமிடங்கள் ஓடக்கூடிய அந்த முழு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் ஏறக்குறைய 40 நிமிஷங்களுக்கு ரொம்ப காமாக இருக்கார், கொஞ்சம் ஜோக் அடிக்கிறாரு, சிரித்து பேசுகிறாரு. என்ன மாதிரியான ஒரு அவர் வந்துட்டு முயற்சி பண்ண, அவருக்கு வந்துட்டு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு டிப்ளமேட்டிக்காக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி செஞ்சுருக்காரு. ஒரு 40 நிமிஷங்களுக்கு கொஞ்சம் காமாகவும் இருக்கார், கொஞ்சம் அமைதியாக இருக்கார், கம்போஸ்டாக தான் இருந்தார். ஆனால் அந்த ஒட்டுமொத்த மீட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா he kept interrupting. அதாவது ட்ரம்ப் சொல்கிறதுல வேன்ஸ் சொல்கிறதுல வந்துட்டு அவர் கருத்துக்கு உடன்படலை அப்படின்னா கூட உடனே உடனே அதுக்கு வந்து ஒரு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே அவர் வந்து குரலை உயர்த்திக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு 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 நார்மலான ஒரு டிஸ்கஷனுக்கு என்கேஜ் பண்ணுறதுக்கு அவர் வந்து தவறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைக்கு தீர்வு வந்துட்டு காணணும் அப்படின்றதுல ஒரு முனைப்பு அவர்கிட்ட வந்துட்டு இருக்கிற ஒரு தன்மையே இல்லாததை ரொம்ப தெளிவாக வந்துட்டு பார்க்க முடிஞ்சுது. அவரோட எஜெண்டாவோ என்னவோ இருக்கோ அதையே தான் வந்து அவர் புஷ் பண்ணிகிட்டே இருக்கார். ஆரம்பத்துலேருந்து திரும்ப திரும்ப எனக்கு வந்துட்டு புட்டினை பிடிக்கல, புட்டினை பிடிக்கல, இதையே வந்துட்டு ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிகிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அந்த எண்ணங்கள் அதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு எஜெண்டா இருக்கா, அல்லது ஜெலன்ஸ்கியோடைய அந்த பிஹேவியர், அவருடைய அந்த நடத்தைக்கு பின்னாடி வேறு யாருன்னா இயக்குனாங்களா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கண்டிப்பாக வந்து இயக்கியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலாம். யார் இயக்கியிருக்காங்க அப்படின்றதுக்கு அது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். சில ஒரு எல்லாருமே வந்து பின் பாயிண்ட் பண்ணுற சில சக்திகள் என்னன்னாக்கா, அதாவது இந்த போர் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் அமெரிக்காக்குள்ளவே இருக்கிற அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற அந்த போர் வேணும் அப்படின்ட்டு சொல்கிற அந்த லாபி, அவங்க வந்துட்டு அவங்கள ஜெலன்ஸ்கி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம், நம்பர் 1. இரண்டாவது, ஐரோப்பாவில் இருக்கிற இந்த கோமாளிகள், இந்த கோமாளி அரசியல்வாதிகளான இந்த போரிஸ் ஜான்சன், அதுக்கப்புறம் ஆனலினா பேர்பாக், பிறகு இந்த கேர் ஸ்டேமர் அப்படின்னு சொல்கிற அந்த பிரிட்டன் நாட்டு பிரதமர் மேக்ரான், இவங்க இந்த கோமாளிகள் எல்லாம் சேர்ந்து கூட வேண்டாம் வேண்டாம் நீ வந்துட்டு அங்கே போய் நீ சைன் பண்ணாத அப்படின்னு முதல்ல சொல்லி வச்சு இவர் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி இது எல்லாத்தையும் மொத்தமாக வந்துட்டு போட்டு உடச்சிட்டார் அப்படின்றதுக்கும் அந்த சந்தேகப்படும்படியான ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது ஏன் பண்ணணும் அப்படின்னா, ஆப்வியஸ்லி போர் சில பேரோட பேக்கெட்டுகளை வந்து நிரப்புது. நிறைய பணம் அப்போ தான் வந்துட்டு கிடைக்கும். அந்த பணத்தை வந்துட்டு நிறைய பணம் கிடைக்கும், நிறைய ஆயுதங்கள் கிடைக்கும், நிறைய வார் கிடைக்கும். இதன் மூலமாக வந்து இந்த ஒரு பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது சில பேரோட பேக்கெட்டுகளை வந்துட்டு இதை ரொம்புது. ஆனால் பல பேரோட உயிர்கள் இதில் போகுது அப்படின்றது யதார்த்தமான உண்மை. இரண்டாவது அம்சம் என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, அவர் ரஷ்யா மேலே சொல்கிற அந்த அடிப்படையான சில ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், அதாவது உண்மையை வந்துட்டு மறைக்கிறாங்க. எப்படிலாம் வந்து உண்மையை மறைக்கிறாங்க, எப்படிலாம் உலக மீடியாக்களும் இவங்க எல்லாமே சேர்ந்து உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்றது இதில் வந்து தெளிவாக இப்போது பார்ப்போம். எப்போ பார்த்தாலும் அந்த அந்த என்டையர் மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, அந்த 50 நிமிட வீடியோவிலே பார்த்தீங்கன்னாக்கா, ஜெலன்ஸ்கி வந்துட்டு அடிக்கடி திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி ரஷ்யா தான் வந்துட்டு இந்த போரை வந்து தொடங்குச்சு, புட்டின் வந்துட்டு ஒரு டெரரிஸ்ட்டு, புட்டின் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அமைதியை விரும்ப மாட்டார், அவர் எப்போவுமே வந்துட்டு அக்ரிமெண்ட்டை உடைப்பார். இதையே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு 10-15 தடவை அந்த என்டையர் இதில் வந்துட்டு சொல்கிறாரு. ஆனால் இதில் உண்மை என்ன அப்படின்னு இதுதான் வந்து உலக மீடியாக்களும் நம்மளுக்கு சொல்லுது. ஆனால் உண்மை என்னன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே பல பல பேருக்கு இப்போ தெரியும். என்னென்னா, மேற்கு நாடுகள் தான் ரஷ்யா வந்துட்டு தூண்டுச்சு. இந்த என்டையர் உக்ரைன் வாரை மேற்கு நாடுகள் தான் தூண்டுது. அதுக்கான ஒரு பெரிய கதைகளாக இருக்குது. இதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலான்னு வச்சுக்கோங்க. இதில் பிரதானமாக வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு உண்மை என்னென்னாக்கா, இந்த மின்ஸ்க் அக்கார்ட்னு சொல்லக்கூடிய இந்த மின்ஸ்க் ஒப்பந்தம், இது வந்துட்டு 2014 அந்த ரேஞ்சிலே வந்துட்டு ஒரு சைன் பண்ணப்படுற ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை வந்துட்டு ரஷ்யா வந்துட்டு மீறிட்டாங்க அப்படின்ட்டு தான் இவங்க எல்லாமே சொல்கிறாங்களொழிய, அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது எதற்காக அப்படின்னாக்கா, அப்போ தான் வந்து ஒரு டைம் ஃப்ரேம் வாங்கி உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணலாம் அப்படின்ற அந்த பெரிய உண்மையை வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு ஜெர்மனியோட சான்சலர் இருந்த ஆங்கலா மெர்க்கல் அந்த அம்மாலே வந்துட்டு போட்டு உடச்சிட்டாங்க மீடியாக்கள். அப்படின்னு சொல்லும் போது இந்த மேற்கு நாடுகளுக்கு அமைதியில் துளியும் விருப்பம் இல்லை, உக்ரைனை வேணும்னே வந்துட்டு ரஷ்யாவோட சண்டை போடுறதுக்கு இவங்க தான் தூண்டிருக்காங்க அப்படின்றது தான் வந்துட்டு பல உண்மை. அதுதான் உண்மைன்றது வெளியில் வந்து பல நாளும் ஆயிடுச்சு. ஆனால் அதை திரும்ப திரும்ப உலக மீடியாக்கள் அதை ஹைலைட் பண்ணுறதே இல்லை, அதை மறைக்கிறாங்க. கன்வீனியண்ட்டாக அதை வந்துட்டு மறைச்சிட்டு ரஷ்யா தான் இந்த போருக்கு வந்துட்டு முதன்மையான காரணம், அவங்க தான் ஃபஸ்ட்டு உக்ரைனுக்குள்ளே வந்துட்டு வந்து இந்த கிழக்கு உக்ரைனிய பகுதிகளான டோன்பாஸ் ரீஜனை கைப்பற்றாங்க அப்படின்ற அந்த உண்மை அப்படின்ற அந்த பொய்யை திரும்ப திரும்ப டேப் ரெக்கார்ட் தேஞ்சு போன டேப் ரெக்கார்டர் மாதிரி நமக்கெல்லாம் போட்டு போட்டு காட்டிகிட்டே இருக்காங்க. இதே தான் ஜெலன்ஸ்கியும் வந்துட்டு நம்மளுக்கு ரிப்பீட் பண்ணுறாரு. இந்த 40 நிமிஷம் இந்த 50 நிமிடம் இந்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா இதே இந்த பொய் அவர் திரும்ப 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 சொல்கிறார். ஜெலன்ஸ்கிக்கு என்ன உண்மை அப்படின்றது தெரியும். ஏன்னா அந்த மின்ஸ்க் அக்கார்டை வந்து சைன் பண்ணும்போது ஜெலன்ஸ்கி இருக்கார், புட்டின் இருக்காங்க, அது கூட ஏங்கலா மெர்க்கல் இருக்காங்க, மேக்ரான் இருக்கார். இந்த சமயத்தில் அப்போ தான் ஜெலன்ஸ்கி வந்துட்டு புதிதாக வந்து பதவியேற்றிருக்க உக்ரைன் அதிபராக வந்துட்டு இருக்கார். அந்த டைமில் நான் அமைதியை கொண்டு வருவேன் அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினால அப்படின்ற ஒரு தேர்தல் வாக்குறுதியை வச்சு தான் உக்ரைனுக்கு அதிபராகவே அவர் வராரு. ஆனால் வந்ததும் என்ன பண்ணுறாரு, சைன் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சைன் பண்ணும்போதே இவங்களுக்கான இந்த மேற்கு நாடுகளுக்கு அமைதியை வந்துட்டு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் துளி கூட இல்லை அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அவர் எப்படி அந்த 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 சமயத்தில் நடந்துக்கிட்டார், ஜெலன்ஸ்கி எப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்றத இப்போ கூட நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா பல வீடியோக்களில் பார்க்க முடியும். அவர் வந்து ஒரு கோமாளித்தனமாக வந்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறார் இப்படி. அதை வந்துட்டு ஒரு அந்த ஒரு அக்கார்டு, அந்த ஒரு ஒப்பந்தத்தை வந்து சீரியஸாகவே அவர் எடுத்துக்கல அப்படின்றது அந்த இடத்துல வந்து ஒரு பாடி லாங்குவேஜில் ரொம்ப தெளிவாக தெரியுது. அதை நீங்கள் போய் அது பார்க்க முடிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள். முடிஞ்சால் அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வெளில நான் நம்ம கமெண்ட்டில், அந்த கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த லிங்க் வந்து நான் போடுறேன். சரி, இந்த போரில் நடக்குது இல்லையா, இதனால் வந்துட்டு என்ன லாபம், யாருக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அதில் ரொம்ப தெளிவாக தெரியும். இந்த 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 போரே வந்துட்டு உக்ரைனை வந்துட்டு பாதுகாக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு போர் கிடையாது. இது எதுக்குன்னா சில நம்மளுக்கு எல்லாமே தெரியும், உக்ரைனில் இருக்கிற சில எலீட்ஸ், அதாவது சில பேர்களுடைய பாக்கெட் நிரம்புது. ஜெலன்ஸ்கி, அப்புறம் அவர் கூட சுற்றி இருக்கிற அந்த ஜிங்சாக் கூட்டம், இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பாக்கெட் நிரம்புது அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இதுக்கு பின்னாடி வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அமெரிக்கன் மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா WF அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், அப்புறம் இந்த குளோபலிஸ்ட், இவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டமைப்பு. இதெல்லாம் தான் வந்து இந்த போரை வந்து நடத்துது. இவங்க எல்லாருமே வந்து லாபம் அடைகிறாங்க அப்படின்றது தான் இதில் ஒரு உண்மை. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற எலிட்ஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இப்போ பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. அவங்களுக்கு பல ஐரோப்பிய நாடுகளில் பெரிய லக்ஸுரியான வீடுகள் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. ஸ்விஸ் பேங்க் இப்போ மிகப்பெரிய ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு ஸ்விஸ் பேங்க்கில் வந்துட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் நிறைய கரப்டான பொலிட்டீஷியன்ஸ்லாம் வந்துட்டு இங்கே அங்கே இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர்களாக மாறி ஒரு சாதாரணப்பட்ட உக்ரைனிய மக்களுக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அழிவை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. பைடன் பீரியட்லேருந்தே பார்த்திங்க அப்படின்னா உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவில் அமெரிக்க டாலர்கள் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு ஒரு கணக்கு வழக்கமே இல்லை. 300லேருந்து 350 பில்லியன் டாலர்ஸ் வந்து இது வரைக்கும் உக்ரைனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கான ஒரு கணக்குகளே இல்லை அப்படின்றது அமெரிக்காவுக்குள்ளவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான வாதம். அந்த வாதத்தை அடிப்படையாக வச்சு தான் வந்துட்டு நம்ம ட்ரம்ப்பே வந்துட்டு இங்கே வெற்றி பெற்று வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ட்ரம்ப் ஆப்வியஸ்லி கண்டிப்பாக வந்து இந்த கேள்விகளை அவங்க கேட்பாங்க தான். ஒரு அமௌண்ட்டை செலவு பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு இதில் என்னென்னலாம் செலவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு யாருமே கேட்க மாட்டாங்களா? அப்படியே சும்மா சும்மா பிரிண்ட் அடிச்சு கொடுத்துட்டே இருப்பாங்களா என்ன? அப்போ இதெல்லாம் வந்து கேட்கவே கூடாது அப்படின்றது என்ன விதமான ஒரு நியாயமாக இருக்க முடியும்? இப்போ உக்ரைன் போர் அப்படின்றது ஒரு பிளாக் ஹோல் மாதிரி ஆகிப்போச்சு. என்னன்னாக்கா அமெரிக்கன் டேக்ஸ் டாலர் வந்துட்டு போய் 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 அந்த அந்த டாலர் அந்த ஒரு பிளாக் ஹோல்குள்ளே போய் விழுது, கணக்கு வழக்கு இல்லாமல் விழுது. கணக்கு வழக்கு இல்லாமல் விழுறதுனால எத்தனை பேரோட பாக்கெட்டில் வந்து ஃபில் ஆக போகுது அப்படின்றது யாருக்குமே தெரியல. இதில் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் ஃபிகர் அப்படின்னா ஜெலன்ஸ்கி தான். அவங்க தான் வந்து இந்த பணத்தெல்லாம் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆனால் இந்த ஒட்டுமொத்த இந்த உக்ரைன் போரில் மிகப்பெரிய ஒரு பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப இன்னசென்ட்டான உக்ரைனியன் சோல்ஜர்ஸ் தான். அதாவது அந்த உக்ரைனியன் சோல்ஜர்ஸ் வேறு வழியே இல்லாமல் போய் சண்டை போடுறாங்க ரஷ்யாவுக்கு எதிராக. ரஷ்யா ஒரு ரொம்ப பேட்டில் ஹார்டன்ட் ஒரு ஆர்மி. அந்த ஆர்மிக்கு எதிராக வந்து சண்டை போடுறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதில் போய் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு லாஸ் தான் இருக்குது அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில கணக்குகள் படி 7 லட்சத்துலேருந்து 8 லட்சம் உக்ரைனிய சோல்ஜர்கள் வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது இவங்க தான் வந்து உண்மையாலுமே வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்க, மக்களும் கூட தான் பாதிக்கப்பட்டவங்க. ஏன்னா பல உக்ரைனிய நகரங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால் மீடியாக்கள் ஏன் வந்து பொய் சொல்கிறாங்க இந்த விஷயத்தை பொறுத்த வந்து இந்த முந்தா நாள் நடந்த இந்த விஷயத்தில் மீடியாக்கள் ஏன் வந்து குறிப்பிட்ட அந்த ஒரு 3 நிமிஷத்தை மட்டும் ட்ராக் ரெக்கார்டு ஓட்டுறாங்க அப்படின்னா, அதில் தான் அந்த 3 நிமிஷத்தில் ஜெலன்ஸ்கி வந்து ஒரு அப்பாவே வந்துட்டு எல்லாருக்குமே தெரிகிறார். மற்றபடி அந்த 40 நிமிஷமும் அந்த 50 நிமிஷத்தில் 40 நிமிஷமும் ட்ரம்ப்பும் வேன்ஸும் கடைபிடித்த அந்த மிகப்பெரிய ஒரு பொறுமை வந்துட்டு ஒரு பேசுபொருளாக மாறலை. ஏன்னா அந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து சோரம் போயிடுச்சு. இந்த வார் லாபி அப்படின்னு சொல்கிறவங்களோட கைகளில் தான் இந்த மீடியாக்கள் எல்லாமே இருக்குது. இந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து அமைதியை விரும்பலை. இந்த மீடியாக்கள் எல்லாமே வந்து போர் வேணும் போர் வேணும் அப்படின்னு சொல்கிற இந்த மீடியாக்கள் எப்படி வந்து அமைதியை விரும்பும்? இந்த கடைசி 10 நிமிஷத்தில் கூட பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் எங்கே உள்ளே வராரு அப்படின்னு சொல்லும்போது ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு வந்து உங்கள் நாட்டுக்கு இடையில வந்து அட்லாண்டிக் பெருங்கடல் வந்துட்டு ஓடுது, ரஷ்யா பற்றி உங்களுக்கு தெரியாது, நாங்கள் மட்டும்தான் இப்போ வந்து எதிர்த்து போராடிட்டு இருக்கோம், இப்போ நாங்கள் வந்துட்டு போயிட்டோம், இந்த சீனில் இல்லை, நாங்கள் வந்து தோற்று போய் விழுந்துட்டோம் அப்படின்னாக்கா எங்களை பிடிச்சிட்டு அப்புறம் ஐரோப்பாவையும் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவும் பிடிக்கிறோம் அப்படின்ற ஒரு துணியில் பேசும்போது தான் ட்ரம்ப்புக்கு வந்து ட்ரிகர் ஆகிடுது. ட்ரம்ப்புக்கு வந்துட்டு சரியான கோவம் வந்துடுது. அதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், you don't know about that, you don't know about that அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் ட்ரம்ப். அப்போ தான் வந்து அவர் ட்ரிகர் ஆயிடுறார். அப்போது அந்த மாதிரி ட்ரிகர் ஆனதுக்கு காரணமே இந்த ஜெலன்ஸ்கி தானே, ஜெலன்ஸ்கியோட அந்த வார்த்தைகள் தானே. எத்தனை நேரமும் வந்துட்டு ஒரு பொய்யை நிறைய பேசிட்டு பேசிட்டு அது வரைக்கும் வந்து பொறுமையை கடைபிடிச்ச ட்ரம்ப் கடைசியில் வந்து பொறுமை இழந்து அந்த 3-4 நிமிஷத்தில் வந்து கார்னர் பண்ணுறாங்க ஜெலன்ஸ்கியை. அந்த 3-4 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி வந்துட்டு அப்படியே ஹெல்ப்லெஸ்ஸாக அப்படியே அப்ராணியாக அப்படியே திரியிறாரு. இது தான் வந்து கேபிட்டலைஸ் பண்ணி உங்களுக்கு மீடியா வந்து உங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஜெலன்ஸ்கி தான் ஒரு பாவப்பட்ட ஃபிகர் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் சொல்கிற மக்களே, மீடியாக்கள் உலக மீடியாக்கள் எஸ்டாப்ளிஷ் உலக மீடியாக்கள் சொல்கிறத எதுவுமே ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்காதீங்க, நம்பாதீங்க. ஏன்னா உண்மை வந்து கம்ப்ளீட்டாக அப்படியே வேறு மாதிரி தான் இருக்கும். அல்லது உண்மை வந்து ஒரு கலவையாக இருக்கும், ஒரு பொய் சிலது எல்லாமே கலந்த ஒரு கலவையாக தான் இருக்கும். அப்போ உண்மைக்கான தன்மை என்ன அப்படின்றத தீர ஆராய்ஞ்சு பாருங்கள். ஸோ அது ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா அவரோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட இன்டென்ஷன், இது எல்லாமே வச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஜெலன்ஸ்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அக்ரஸிவ் பிஹேவியரை அந்த இடத்துல வந்துட்டு காமிக்கிறார். இந்த 40 நிமிஷங்களுக்கு மேலேயே அவருடைய அந்த அக்ரஸிவ் பிஹேவியர் அதில் உங்களுக்கு தெரியுது. தனக்கு வந்துட்டு அந்த பீஸ், அது ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ணுறதுக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை அப்படின்றத அவருடைய அந்த செய்கைகள், அவருடைய சமிகைகள் எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக உணர்த்துது. ரெண்டாவது பீஸ், அதாவது அமைதிக்கு எனக்கு எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்றது ரெண்டு விஷயங்களுக்காக அவர் அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒன்று, இப்போ அவர் என்ஜாய் பண்ணுற அந்த பவர் வந்து போயிடும் அப்படின்றது முதல் காரணம். அந்த பவரில் தானே அவருக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் வாங்குறாரு, குவிக்கிறாரு, இதெல்லாம் இந்த கூத்துக்கள்லாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, உண்மையிலேயே வந்துட்டு அமைதி திரும்பிருச்சு அப்படின்னா வேறு வழி இல்லாமல் எலெக்ஷன் வச்சு தான் ஆகணும். உக்ரைனில் எலெக்ஷன் வச்சா ஜெலன்ஸ்கி தோற்பது உறுதி. தோற்று போனால் அவர் வந்து ஜெயிலுக்கோ அல்லது வேறு வேறு மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்றது ஜெலன்ஸ்கிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த என்டையர் பீஸ், இந்த அமைதி திரும்பக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இது எவ்வளோ ஒரு மட்டமான ஒரு மென்டாலிட்டி அப்படின்றத பாருங்கள். ஆக உலகம் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு ஜெலன்ஸ்கியோட பொய்களை நம்ப போகுது, ஐரோப்பிய தலைவர்களுடைய பொய்களை நம்ப போகுது, அதே போல் உலக மீடியாக்களோட இந்த பொய்களை நம்ப போகுது. உக்ரைன் வார் எப்போ முடிவுக்கு வரணும் அப்படின்றத எப்போ தான் வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்து ஒரு காமன் சென்ஸோட மற்றவங்களை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இவங்க செயல்பட போகிறாங்க. பார்ப்போம். உலகத்தில் நடக்கிற விஷயங்களை செய்திகளாக தராமல் அது ஏன் நடக்குதுன்னு புரிய வைக்கிறது தான் மிஸ்டர் உலகம் சேனல். ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லப்படுற புவிசார் அரசியலை பற்றி ஆழமாக தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.